Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ராஜஸ்தானில் தென்மேற்கு பருவமழை இன்றுடன் நிறைவடையும் நிலையில் தமிழகத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தனியார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரனுடன் செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். தென்மேற்கு பருவமழை பல்வேறு மாநிலங்களில் மழைப்பொழிவு ஏற்பட்டு நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இன்று தென்மேற்கு பருவமழை ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து விடைபெறுவதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி கூடுதல் தகவல்களை நம்மளிடம் பகிர்வதற்காக வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். தென்மேற்கு பருவமழை இயல்பை விட இந்தியாவில் எவ்வளோ மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு? பல்வேறு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட கூடுதலான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தில் எவ்வளோ மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி முழுமையான தகவல் சொல்லுங்களேன்.
அதாவது பார்த்தோம்னா இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்லாம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இயல்பான மழைப்பொழிவு தான் பதிவாகியிருக்கு. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1ஆம் தேதி முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 26 சென்டிமீட்டர். நமக்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு 25 சென்டிமீட்டர். இது இயல்பான மழை அளவு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த இயல்பை விட குறைவாக பொழிந்ததுனால இப்போ வர இருக்கக்கூடிய நாட்களில் மழையின் அளவு எப்படி இருக்கும்? இப்போ குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் அடுத்த 7 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி இருக்கும்?
அதாவது நமக்கு பார்த்தோம்னா ராஜஸ்தானின் மேற்கு பகுதியில தென்மேற்கு பருவமழை விலக தொடங்கியிருக்கு. இந்த விலகுவது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே செப்டம்பர் 17ஆம் தேதி ராஜஸ்தானின் மேற்கு பகுதியில தொடங்கி கேரளா, கர்நாடகால அக்டோபர் 15ஆம் தேதி தான் நிறைவு பெறும். அப்படி பார்க்கும்போது ஒரு 4 வாரங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த ஆண்டு ஒரு 3 நாட்கள் முன்னதாகவே இந்த பின்வாங்கும் நிகழ்வு தொடங்கியிருக்கு. அப்படி தொடங்கி இருந்தாலும் நமக்கு மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா மற்றும் ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல இம்மாத இறுதி முதல் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அதே போல பருவமழை பின்வாங்க தொடங்குனுச்சுன்னா நமக்கு அந்த வளிமண்டலத்தின் காற்றின் போக்குல வேக மாறுபாடு அவ்வப்போது ஏற்படும். அதன் காரணமா வெப்பச்சலன இடிமழையும் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது.
சென்னையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த மேக வெடிப்பு முதற்கொண்டு ஏற்பட்டது. இதே போலான சூழல் உள் மாவட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சென்னையில் வழக்கத்தை விட கூடுதலான மழைக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அந்த தென்மேற்கு பருவமழை முடியக்கூடிய சூழல்ல?
குறிப்பா பார்த்தோம்னா வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். அதிலும் பார்த்தோம்னா நமக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகோடி மாவட்டங்கள்ல சற்று கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தின் தாக்கமும் அதிகரிக்கும். இந்த வெப்பமண்டல காற்று குவிதல் தெற்கு நோக்கி நகரும் அப்படிங்கிறதுனால பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும்.
பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 டிகிரி 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா அடுத்த ஒரு 4 வாரங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் சூழல் உருவாகும் வரையிலுமே நமக்கு உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கும், கடலோர மாவட்டங்களில் அவ்வப்போது மழைக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக உள் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் அடுத்த 4 வாரங்கள் நம்ம மழை எதிர்பார்க்கலாம்.
இந்த சூறாவளி காற்று அதிகமாக வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க இந்த அடுத்த 7 நாட்களுக்கு. இதனால மீனவர்களும் கடலுக்குள்ள போக வேணாம்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதை பற்றி?
இயல்பாக பார்த்தோம்னா நமக்கு வந்து இது வெப்பச்சலன மழையிலேயே நமக்கு மழைக்கு முன்னதாக தரைக்காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நமக்கு பகல் நேரத்தில் நிலவக்கூடிய அதீத வெப்பம், கடல் காற்று உள்நுழைந்து மழை மேகங்கள் உருவாகும் போது இந்த மழைப்பொழிவு பரவலாக பெய்யாது ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டா. ஆனால் பெய்கிற இடத்துல வலுவாக பெய்யும். அதற்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும். உள் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அடுத்த 10 நாட்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்கு.
தென்மேற்கு பருவமழை விடைபெறக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டம், வெளி மாவட்டங்கள் என பல்வேறு மாவட்டங்களில் அதிக மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. சார் நன்றி சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலகுமாரனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.